நீதிபதி இளஞ்செழியனுக்கு யாழ் மேல் நீதிமன்றம் அழைப்பாணை. வாகரையில் இல்மனைட் மண் அகழ்வு மற்றும் இறால் பண்ணை போன்றவற்றுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். கிழக்கில் உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி அரசியலையே முன்னெடுப்பதாக வியாழேந்திரன் சுட்டிக்காட்டு. வாய்ப்பு கிடைத்தால் நீதியை நிலைநாட்டுவேன், பொன்சேகா உறுதி. ரணிலின் சூழ்ச்சியில் நிலைகுலையும் சஜித் அணி, ஆபத்தான நபராக அனுர. எதிர்க்கட்சி தலைவர் பதவி தேர்தலின் பின் அனுரவசம், கிரியல்ல கருத்து. இலங்கைக்கு வந்து குவிந்துள்ள ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன், விஜயதாச ராஜபக்ச உறுதி. நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியனுக்கு அழைப்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் மேல் நீதிமன்றம் இந்த அழைப்பு கட்டளையை பிறப்பித்துள்ளது. இதன்படி இன்று புதன்கிழமை நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்து பதினேழு அன்று நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். வாகரை இல்மனைட் மண் அகழ்வு மற்றும் இறால் பண்ணை போன்றனவற்றுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வாகரை பிரதேசத்தில் வாகரை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இல்மனைட் மண் அகழ்வு மற்றும் இறால் பண்ணை அமைத்தல் போன்றனவற்றுக்கு எதிராக வாகரை பிரதேச மக்களால் மேற்கொள்ளப்பட்டது. இவ்வார்ப்பாட்டத்துக்கு பலி சேர்க்கும் முகமாக மக்களுடன் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மட்டக்களப்பு முன்னாள் மாநகர முதல்வர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையின்படி தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக கடந்த இரண்டு வருடங்களில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சத்து அறுபத்தையாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினோரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு பேரும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பதினான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று ஏழு பேரும் வெளிநாடு சென்றுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாத்திரம் வெளிநாட்டு ஊழியர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட அந்நிய செலாவணியின் அளவு மூவாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் பெரும்பாலானவை குவைத்தில் பணிபுரியும் இளைஞர்கள் அனுப்பும் அந்நிய செலாவணி நூற்று முப்பத்தி ஒன்பது தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
கிழக்கில் யதார்த்த அரசியலாக உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி அரசியலையே தாங்கள் முன்னெடுத்து வருவதாக வர்த்தக இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். முற்போக்கு தமிழர் கழகத்தின் இளைஞர் மாநாடு வர்த்தக இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையில் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இதில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஏழு தசாப்தமாக இலங்கை தமிழரசு கட்சி செய்ய முடியாதவற்றை கூறி தமிழ் மக்களை ஏமாற்றியே வந்துள்ளது. நாங்கள் யதார்த்தமான அரசியலை தெரிவு செய்து அவற்றினை முன்னெடுக்கின்றோம். உரிமையும் அபிவிருத்தியும் இரண்டு கண்களை போன்றதாகவே நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இலங்கை தமிழர்களின் வரலாற்றில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஆளும் கட்சியின் பக்கம் மாறி வெற்றி பெற்ற சாதனையை என்னை தவிர யாரும் செய்யவில்லை. நான் யதார்த்த அரசியலை செய்ய முற்பட்ட போது என்னை மேடை மேடையாக தூற்றியவர்கள் இன்று காணாமல் போயுள்ளார்கள். முற்போக்கு தமிழர் கழகத்தின் இளைஞர் பாசறையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இளைஞர் மாநாட்டை முன்னிட்டு மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்திலிருந்து மட்டக்களப்பு மாநகர சபை வரையில் மாபெரும் இளைஞர் ஊர்வலம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் முற்போக்கு தமிழர் கழகத்தின் செயலாளர் ரோஸ்மன் உட்பட கழகத்தின் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் நடைபெற்று ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் இன்னும் நீதி நிவாரணம் கிடைக்கப்பெறவில்லை. குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணை நடாத்தப்பட்டு இன்னும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. நீதிக்காக மக்கள் போராடி வந்தாலும் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்குமாறு வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் நெத்திலி மீன்களே சிக்கி வருகின்றன. உண்மையான குற்றவாளிகள் சுதந்திரமாக வாழும் நிலை காணப்படுகிறது. சஹ்ரான் தான் இந்த தாக்குதலை நடத்தினார் என்பது அனைவருக்கும் தெரியும். எனினும் அவருடன் தொடர்பை பேணியவர்கள், சஹ்ரான் குழு சுதந்திரமாக செயற்பட இடமளித்தவர்கள், தாக்குதல் மூலம் பிரதிபலன் அடைந்தவர்கள் பற்றியும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். நீதி நிலைநாட்டப்படும் என உறுதிமொழி வழங்கப்பட்டாலும் சாதாரண அரசியல்வாதி, சிரேஷ்ட அதிகாரிகள், செயலாளர்கள் நீதியை வழங்க முடியாது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமெனில் பயங்கரவாதத்தை ஒடுக்கியவர்கள், அத்துறைசார் அனுபவம் மிக்கவர்களால் தான் அதனை செய்ய முடியும். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நாட்டு மக்களுக்காக கடமையை உரிய வகையில் நிறைவேற்றுவேன். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளவன் நான். எனவே எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த கடமையை நிச்சயம் செய்வேன் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அரசியல் கட்சிகள் தமது பலத்தை வெளிப்படுத்தும் வகையில் மேதின கூட்டங்களை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு மிகவும் முக்கியமானதென அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சமகாலத்தில் அரசியல் கட்சிகள் பிளவுபட்டுள்ளன. இதன் பின்னணியில் அரசியல் சூழ்ச்சிகள் தலை சிறந்து விளங்கும் ரணில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் அரசியல் பலத்தை அதிகரித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் ரணில் உள்ளார். அதேவேளை தம்வசமுள்ள உறுப்பினர்களை பிளவுபடாமல் பாதுகாக்க வேண்டிய நிலையில் சஜித் உள்ளார்.
சஜித் தரப்பில் உள்ளவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் மந்திராலோசனைகளில் ரணில் ஏற்கனவே ஈடுபட்டுள்ளார். பல விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டுள்ளதாகவே தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அணியில் பலம் பொருந்தியவர்களின் பெயர்களை கூறி வரும் சஜித் அணியினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய தயாராக இருப்பதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர்களில் கசடி சில்வா, தலதா அத்துக்கூரல, கபீர் காசிம், எரான் விக்ரமரத்ன ஆகியோரின் பெயர்கள் பிரபலமடைந்துள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த தரப்பு மற்றும் ரணில் தரப்பில் முன்னிறுத்தப்படும் வேட்பாளர்களுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் மறுபுறத்தில் சவால் மிக்கவராக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியே பெறும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினரும் எதிரணி பிரதம கொறடாவுமான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். கிராமிய மட்டத்தில் சஜித்துக்கு ஆதரவு அலை வீசுகிறது. தம்மை அவர் பார்த்துக் கொள்வார் என மக்கள் உறுதியாக நம்புகின்றனர். எனவே உள்நாட்டில் சஜித்தின் வெற்றி உறுதியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி எமக்கு சவாலாக அமையாது. ஆனாலும் மொட்டு கட்சியினரை விட கூடுதல் வாக்குகளை பெறுவார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு வாக்கு வங்கியில் ஒரு பகுதி எமக்கு வரும். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை தேசிய மக்கள் சக்தியே பெறும் என நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள் பலர் இலங்கை வந்துள்ளனர். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்று இலங்கைக்கு விஜயம் செய்கிறார். ஈரானிய உதவியில் கட்டப்பட்ட உமாஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காக இந்த விஜயம் அமைந்துள்ளது. தற்போது ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் பலர் இலங்கை வந்துள்ளனர். அவர்கள் ஈரான் ஜனாதிபதியின் வழித்தடத்தில் தங்கள் அனைத்து பாதுகாப்பு சோதனைகளையும் நிகழ்வு மைதானத்தில் மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்திலிருந்து இலங்கை வரவுள்ளார். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையில் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் உமா ஓயாவுக்கு சென்று பின்னர் ஈரான் திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் சர்வதேச திணைக்களத்தின் பிரதி அமைச்சர் சன் ஹயன் தலைமையிலான சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட குழு ஒன்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று ஜேவிபியின் தலைமையகத்தில் சந்தித்துள்ளது. தூதுக்குழுவில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறை தலைவர் லியூ ஜியான்சோவோ மற்றும் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தின் அரசியல் ஆலோசகர் சென்சியாங் ஜுவான் ஆகியோர் அடங்கியிருந்தனர். இதன்போது இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பிலும் அவர்கள் கலந்துரையாடியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் தேர்தலுக்காக தமது கட்சியின் தயாரிப்பு மற்றும் நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து நாட்டை மீட்பதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டியதன் அவசியம் குறித்து தூதுக்குழுவினர் விளக்கினர். இந்த கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான விஜித ஹேரத், ஹரிணி அமரசூரிய மற்றும் உறுப்பினர்களான சுனில் ஹந்துன்னெத்தி மற்றும் பேராசிரியர் அனில் ஜெயந்த ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன். நான் கை வைத்த விடயங்கள் தோல்வியில் முடிந்தது கிடையாது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், நான் கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களால் பதில் தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். கட்சியில் உறுப்புரிமை இருப்பதால் தான் பதில் தலைவராகியுள்ளேன். கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன். நான் கை வைத்த காரியங்கள் தோல்வியில் முடிந்தது கிடையாது. தற்போதைய அரசில் பல கட்சிகள் உள்ளன. எனவே சுதந்திர கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் எவ்வித பிரச்சனையும் கிடையாது. புதிய பதவியை ஏற்றுள்ளதால் அமைச்சு பதவி பறிபோகும் என நம்பவில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்ட காரணத்தால் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தனது பாராளுமன்ற ஆசனத்தை இழக்க நேரிடும் என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.